அண்ணன் எங்கேருந்து வந்திருக்காருன்னா காங்கேயத்துலேருந்து வந்திருக்காரு. இவருக்கு முழங்கால் மூட்டில் வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்க. அதே மாதிரி மூட்டு விலகல் ஏற்பட்டுருச்சு. இந்த ஜவ்வு கிழிதல் எப்படி ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு விலகல் ஏற்படும் போது தான் ஜவ்வு கிழிகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆமாம், அதே மாதிரி தான் அண்ணன் வந்து கீழே விழுந்துட்டாருங்க. பைக்கில் போனதில் விழுந்ததில் தான் அவருக்கு வந்து மூட்டு விலகல் ஏற்பட்டு ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடியே அண்ணன் நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்காரு. அவருக்கு வந்து ஷோல்டர் வந்து ஜவ்வு கிழிஞ்சு அவருக்கு வந்து நம்மகிட்ட வந்து கட்டு போட்டு போயிருந்தாருங்க. ரெடி ஆயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு வந்து மூட்டு விலகல் ஏற்பட்டு ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட்டு நம்ம வைத்தியசாலைக்கு நடக்க முடியாம தான் வந்தாருங்க. அதுக்கப்புறம் நம்ம மூட்டு விலகலை சரி பண்ணி கரெக்டாக கட்டு போட்டு கொஞ்சம் நடக்க வச்சிருந்தோம். கொஞ்சம் நடந்துட்டு போயிட்டாரு. ரெண்டாவது வீட்டுக்கு வர சொல்லிட்டுங்க. அதே மாதிரி ரெண்டாவது வீட்டுக்கு வந்திருந்தாரு. வந்ததுக்கப்புறம் அவருக்கு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து அது மாதிரி செய்ய சொல்லி கொஞ்சம் சிரமப்பட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களாம் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு மூணாவது வீட்டுக்கு வர சொல்லிட்டோம். மூணாவது வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் பெயின் எப்படின்னு கேட்டதுக்கு சூப்பராக இருக்குது, வலி இல்லை இல்லை அப்படின்ட்டாரு. ஓகேன்ட்டு நம்ம அண்ணாவை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டோங்க.